நான் சுறா. நான் கடலில் உள்ள சிறிய மீன்களை வேட்டையாடி உண்பேன்.
நான் ஆமை. நான் கடலில் வளரும் பசுமையான புற்களையும் பாசிகளையும் சாப்பிடுவேன்.
நான் நண்டு. பாறைகளுக்கு அடியில் மறைந்துள்ள சிறு உயிரினங்களே எனது உணவு.
நான் ஜெல்லி மீன். கடலில் மிதக்கும் நுண்ணிய பிளாங்க்டன்களை நான் உண்பேன்.
நான் திமிங்கலம். ஒரு நாளைக்கு டன் கணக்கான இறால் போன்ற சிறிய உயிரினங்களை சாப்பிடுவேன்.
நான் கடல் குதிரை. நான் கடலில் உள்ள மிகச்சிறிய இறால்களை உறிஞ்சி உண்பேன்.
நான் கடல் நாகம். இலை போன்ற என் உடலால் எதிரிகளிடமிருந்து தப்பித்து சிறு மிதவைகளை உண்பேன். நான் மின்மினி மீன். என் தலைக்கு மேல் இருக்கும் ஒளியால் மீன்களை கவர்ந்து வேட்டையாடுவேன். நான் கண்ணாடி இறால். கண்ணாடி போன்ற என் உடலால் மறைந்திருந்து பாசிகளை சாப்பிடுவேன். இந்த விசித்திரமான நண்பர்களை பிடித்திருந்தால் ராமிய விக்கி ஒபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.